இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளை, இந்த நாளில் மாதத்துடைய முதல் சனிக்கிழமை இந்த அருள்நிலை ஆலயத்திலும் அன்னையினுடைய திருப்பாதத்திலும் நாம் அமர்ந்து இந்த கல்வாரி பலியை நாம் ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளில் இன்றைய இறைவார்த்தை வழியாக அன்னை நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? நாம் ஒவ்வொருவருமே நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியைத்தான் இந்த இறைவார்த்தை பகுதி வழியாக அன்னை நமக்கு சொல்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அங்கேரி நாட்டு ஆண்டு வந்த ஒரு மன்னன், அவன் கிறிஸ்தவன். ஒரு நாள் மிக சோகமாக அமர்ந்திருக்கிறான். அப்பொழுது அந்த மன்னனுடைய தம்பி அந்த பக்கம் வருகிறார். அண்ணன் மிக சோகமாக, ஒரு மன்னனாக இருந்தாலும் கூட மிக வருத்தமாக இருப்பதை பார்த்து ஆச்சரியப்படுகிறான். எனவே அவர் இடத்துல கேட்குறான், அண்ணா ஏன் இவ்வளவு சோகம்? அப்போ அந்த மன்னன் சொன்னான், நான் ஒரு பெரிய பாவி. திடீரென்று ஆண்டவர் என்னை அழைத்தால் அவருடைய முன்னால் நான் போய் நிற்கிற பொழுது நான் என்ன செய்ய போகிறேன் என்ற ஒரு அச்சம் எனக்கு வருகிறது என்று அந்த மன்னன் தன்னுடைய பாவத்தை உணர்ந்து சொன்னான். அதை கேட்ட உடனே இந்த தம்பி ஏதாவது ஆறுதலாக சொல்லியிருந்தால் பரவாயில்லை, கிண்டலும் கேலியுமாக சிரித்துவிட்டு இதுக்கெல்லாமா போய் வருத்தப்படணும் என்ன நீங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இந்த அரசனுக்கு இது மிக வருத்தமாக இருந்தது. நான் எவ்வளோ வேதனையோடு, நான் ஒரு பாவி, கடவுள் முன்னால் போய் நின்றால் கடவுள் எனக்கு என்ன தண்டனை கொடுப்பாரோ தெரியலையே, இப்படி நான் பயந்திருக்கிறேன், என் தம்பி என்னை கேலி செய்துவிட்டு போகிறான், சரி இவனுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று நினைத்தார். அந்த நாட்டிலே ஒரு முறை இருந்தது என்னவென்றால், அந்த மன்னன் யாருக்கு தூக்கு தண்டனையை கட்டளையிடுகிறானோ அந்த தூக்கு தண்டனை கைதி வீட்டுக்கு முன்பாக அந்த தண்டனையை நிறைவேற்றக்கூடிய அந்த மனிதர் போய் எக்காலத்தை ஊதுவார். அது எந்த நேரமாக இருந்தாலும் யாருடைய வீட்டின் முன்பாக எக்காலம் ஊதப்படுகிறதோ உடனடியாக அரசன் முன்னால் வந்து நிற்க வேண்டும். அரசனும் அவருடைய தண்டனையை ஆணையிடுகிற பொழுது அவருக்கு உடனடியாக தூக்கு தண்டனை கொடுக்கப்படும். இந்த தம்பி தன்னை கேலி செய்துவிட்டு போய் படுக்க போகிறான். அப்போது அரசன் அந்த எக்காலம் ஊதக்கூடியவனை, மரண தண்டனை தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடியவனை அழைத்து, என் தம்பியின் வீட்டுக்கு முன்பாக போய் அந்த எக்காலத்தை ஊது என்று சொல்லுகிறார். அதே போல் அந்த தம்பியின் வீட்டுக்கு முன்பாக எக்காலம் ஊதப்படுகிறது.
நடு ராத்திரியாக இருந்தாலும் சரி, அடித்து துடித்து எழுந்து ஓடி வருகிறான். மன்னன் முன்னால் வந்து, மன்னே மன்னரே, நான் என்ன தப்பு செய்தேன், ஏன் எனக்கு இந்த தூக்கு தண்டனை என்று அலறி துடிக்கிறான். அப்போது அந்த மன்னர் சொன்னார், இதோ இந்த நாட்டை ஆளக்கூடிய நான் உன்னுடைய அண்ணன் முறை, ஆனாலும் கூட என் முன்னால் வந்து நிற்பதற்கே இப்படி பயப்படுகிறாயே, இந்த உலகத்தையெல்லாம் ஆளக்கூடிய மாமன்னனாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் முன்னால் நான் ஒரு பாவி, எப்படி நான் அவரை எதிர்கொள்வேன் என்று சொல்கிறேன், நீ அதை குறித்து கவலைப்படவில்லை, கேலி செய்தாய் என்று சொன்னபோதுதான் அந்த தம்பி தன்னுடைய தவறை உணர்ந்து கொள்கிறார். உடனடியாக ஒரு நல்ல அருள் பணியாளரை அழைத்து வந்து மன்னனிடத்திலே விட அவரும் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து ஒரு மன நிறைவோடு அவர் இருக்க ஆரம்பித்தாராம். ஆம், இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுளுக்கு அஞ்சி வாழக்கூடிய ஒரு மனிதன் அவர்தான் இந்த அங்கேரி நாட்டு மன்னனை பற்றிய இந்த கதையை நாம் கேட்டோம். இன்றைய முதல் வாசகம் லேவியர் புத்தகத்திலிருந்து நாம் எடுத்து வாசிக்க கேட்டோம். லேவியர் நூலிலே இந்த ஜூபிலி ஆண்டை பற்றிய விளக்க உரைகளை ஆண்டவர் மிக தெளிவாக சொல்கிறார். இதை எல்லாவற்றையும் அவர் சொன்ன பிற்பாடு, கடவுளுக்கு அஞ்சி நடங்கள், ஏனெனில் நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்று எல்லா நியமங்கள், சட்ட திட்டங்கள், கட்டளைகளை எல்லாம் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்து நாம் கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியைத்தான் முதல் வாசகம் சொல்கிறது. ஆனால் நற்செய்திக்கு வருகிற பொழுது இதற்கு நேர் எதிர்மாறாக கடவுளுடைய கட்டளை அல்லது உலக மரபு இதை எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு மனிதனை பற்றித்தான் இன்றைய நற்செய்தியிலே நமக்கு சொல்லுவதை நாம் கதையாக வாசிக்க கேட்டோம். அந்த குறுநில மன்னன் ஏரோது தன்னுடைய சகோதரன் மனைவி ஏரோதியாளை அங்கே மனைவியாக வைத்திருக்கிறான். அவருடைய உறவு முறையை பார்க்கிற போது பெரிய ஏரோதனுடைய நான்காவது புதல்வனுடைய பிள்ளைதான் இந்த ஏரோதியாள். அப்படி என்று சொல்லி பார்த்தாலும் ஒரு மகள் உறவில் வரக்கூடியவர் இந்த ஏரோதியாள். ஒரு தந்தை மகளை மணப்பது என்பது மாபெரும் குற்றமாக இருக்கிறது, எந்த சமுதாயத்திலும் நடைபெறாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே மிக மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததால் தான் இங்கே திருமுழுக்கு யோவான் அவரை பார்த்து, நீ செய்வது தவறு, ஆண்டவருக்கு முன்பாக அசுத்தமான ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், நீ மனமாற வேண்டும், ஆண்டவர் உன்னை இல்லை என்றால் தண்டித்து விடுவார் என்று சொன்னபோது அவன் மனம் கலக்கம் உறுகிறான். ஆனாலும் கூட அந்த ஏரோதியாளினுடைய தொடர் தொடர்பிலே அவன் வாழ்ந்து பாவத்திலே மூழ்கி இருப்பதைத்தான் இங்கே நற்செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அது மட்டுமல்ல, எதை தவறு என்று சுட்டி காட்டினாரோ அந்த திருமுழுக்கு யோவானையே கொலை செய்த மாபெரும் பாதக செயலை அவன் கட்டிக்கொள்கிறான். முதல் வாசகம் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கக்கூடிய மக்களை பற்றியும், இரண்டாவது நற்செய்தியிலே எதை பற்றியும் கவலைப்படாத ஏனோதானோ என்ற மனநிலையிலே பாவ உணர்வோ குற்ற உணர்வோ இல்லாத ஒரு நிலையில் மிக மோசமான வாழ்க்கை வாழ்கிற ஒரு மனிதனை பற்றி நாம் வாசிக்கிறோம். இந்த மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை அன்னையினுடைய இந்த திருத்தலத்தை நாம் நாடி வந்திருக்கிறோம். அன்னை எங்கெல்லாம் காட்சி கொடுக்கிறார்களோ அந்த காட்சியிலே அவர்கள் சொல்வது, நீங்கள் ஜெபியுங்கள், உலக மக்களுக்காக பாவிகளுக்காக ஜெபியுங்கள், பாவிகள் மனம் மாறுவதற்காக ஜெபியுங்கள் என்றுதான் எல்லா காட்சியிலும் அன்னை சொல்வதை பார்க்கிறோம். அது லூர்திலே பெர்னதெத்துக்கு சொன்னதாக இருந்தாலும் சரி, பாத்திமாவிலே அந்த மூன்று சிறுவர்களுக்கு சொன்னதாக இருந்தாலும், எல்லா இடத்திலும் அன்னை ஜெபமாலையை கொடுத்து ஜெபியுங்கள், பாவிகள் மனமாறுவதற்காக மன்றாடுங்கள், உலக அமைதிக்காக ஜெபியுங்கள் என்றுதான் சொல்கிறார். இன்றைக்கு இந்த அருள் தலத்தை திருத்தலத்தை நாடி வந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக நம்முடைய தாயை போல மனதிலே எப்பொழுதும் பாவத்தை விடுத்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த அன்னை நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. எனவே ஆண்டவருக்கு அஞ்சி அசுத்தமான பாவ வழிகளை எல்லாம் நாம் விட்டுவிட்டு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அன்னையினுடைய பரிந்துரையால் நிறைந்த ஆசிரை பெற நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.